சிவா. அன்பர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் சுவாதி நட்சத்திரம் கிருபானந்த வாரிய சுவாமிகள் அங்கே தோற்றம் செய்த நாள். அவருக்கு இன்று பிறந்த நாள் என்று சொல்லி 25/8/25 ஆங்கில நாளிலே வந்து கொண்டாடுகிறார்கள். ஆகஸ்ட் 28 அவர் பிறந்தார் என்று சொல்லி எவ்வளவுதான் ஆச்சாரியார்கள் வழி வந்து இறைவன் வந்து பல வகையாக இந்த ஞானத்தை உபதேசித்தாலும் எவரவருக்கு போய் சேருமோ அவர்களுக்குத்தான் சேரும் என்பதற்கெல்லாம் இது ஒரு உதாரணம். நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆங்கில தேதிக்கும் நமக்கு என்ன பொருள்? அது உலகம் முழுவதுமாக பொதுவாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு நிகழ்வு எந்த நேரத்தில் நடந்தது என்பதை துல்லியமாக அறிந்து கொள்வதற்காக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு நாளை ஒழிய எந்த ஒரு புனிதமான ஒரு நிகழ்வின் அடிப்படையிலே அமைக்கப்பட்டது அல்ல என்பதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு வர்த்தக கணக்கீடுக்காக மட்டும்தான் வந்து பயன்படும், வாழ்வியல் கணக்கிற்காக. நமது ஆண்டு எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது என்றால், நிலையாக உள்ள சூரியனை சுற்றி வரக்கூடிய கோள்கள், நட்சத்திரங்கள் நகர்வுகளை எல்லாம் வந்து கருத்தில் கொண்டு அப்படி வந்து 12 மாதமாகவும் வாரங்களாகவும் நாட்களாகவும் வந்து வகுக்கப்பட்டு அப்படி நடக்கிறது. ஆக வந்து என்ன என்றால், வாரியார் வந்து பிறந்தது ஆவணி சுவாதி. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் அன்றுதான் வந்து நாம் கொண்டாட வேண்டும். நமது பிறந்த நாளையும் நாம் இப்படி தான் கணக்கெடுத்து கொண்டு கொள்ள வேண்டும். அன்பர்களுக்கு வணக்கம்.